குட்டிமானும் சிங்கத்தின் சக்தி. ஒரு பெரிய காட்டில் குட்டிமான் ஒன்று இருந்தது. அது மிகவும் ஆர்வமிக்க மற்றும் நிம்மதியான ஜீவனாக இருந்தது. ஆனால் அதன் மனதில் எப்போதும் ஒரு சிந்தனை இருந்தது. நான் குறைவான சக்தி வாய்ந்தவன். ஒரு நாள் குட்டிமான் காட்டு வழியில் நடந்து செல்லும்போது ஒரு சிங்கம் சிறிய காயத்துடன் தூங்கிக் கொண்டிருந்தது. சிங்கத்தை பார்த்ததும் அது மிகவும் பயந்துவிட்டது. ஆனால் நெருங்கிப் பார்ப்பதற்கு இதயம் எடுத்தது. அப்போது சிங்கம் கண்ணை திறந்து தன் அருகிலிருந்த குட்டிமானை பார்த்து, அச்சப்படாதே, நான் உன்னை காயப்படுத்த மாட்டேன். இந்த காயம் என்னால் வேட்டையில் செல்ல முடியாமல் இருக்கிறது என்று சொன்னது. குட்டிமான் சில நேரம் யோசித்துவிட்டு, நான் உன்னை குணமாகச் செய்வேன் என்று கூறி அருகிலிருந்த மர இலைகளைக் கொண்டு மருந்து செய்தது. அதை பயன்படுத்தி சிங்கம் குணமாகி மீண்டும் வேட்டையாட முடிந்தது. சிங்கம், நீ மிகவும் சிறியவனாக இருந்தாலும் உன் திறமையும் நெகிழ்ச்சியும் பெரியதாக உள்ளது. உண்மையான சக்தி எதுவென்று உன்னால் கற்றுக்கொண்டேன். உன்னை யாராலும் மீள முடியாது என்று பாராட்டியது. அதிலிருந்து குட்டிமான் தனது பலவீனத்தை மறந்து தன்னம்பிக்கையுடன் வாழத் தொடங்கியது. கதை நற்சிந்தனை: ஆளுமையின் அளவு உடல் வலிமையாலோ தோற்றத்தாலோ தீர்மானிக்கப்படாது. நம் அறிவு, கருணை மற்றும் தன்னம்பிக்கையால் உண்மையான வலிமை வெளிப்படுகிறது.